ஆனால் எனக்கு இவ்வளோ பெருசாக கொண்டாடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. பட் இருந்தாலும் இவரை போல் எனர்ஜெட்டிக் பீப்புளெலாம் இருக்கிறதுனால தான் இங்கே வந்து தமிழ் ஓரளவுக்கு நிலைத்து இருக்கிறது. ஏன்னா முதல்ல இங்கே இருக்கிற என்னுடைய Malaysia மக்களுக்கும் பத்திரிகையாளர்கள், மேலும் உள்ள ஏனைய நண்பர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எப்பவுமே Malaysia வந்து என்னுடைய தாய் வீடுன்னு சொல்லுவேன். 50 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் கூப்பிட்டு அவார்டு கொடுக்குறாங்க. பட் இது வந்து தமிழ்நாட்டில் கொடுத்துருக்கணும். பட் அவங்க கொடுத்துருக்கணும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட்டு தமிழ்நாட்டில் எப்படின்னா, சரி, அது ஹீரோஸ்க்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. Not for character artist or villain ஆர்டிஸ்ட்டுக்கு தரணுன்றது கிடையாது. பட் இங்கே வந்து நம்முடைய சர்வீஸை மதித்து சகோதரர் மோகன் அவர்கள், கராத்தே தியாகராஜன் அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த இனிஷியேட்டிவ்னஸ் எடுத்தாங்க. இந்த ஷோவை பற்றி இப்படி இந்த ஃபங்க்ஷனை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டால, நான் உண்மையில எதிர்பார்க்காத ஃபங்க்ஷன் இது. அண்ட் இது ஒரு 3 இயர்ஸ் அவர் ட்ரை பண்ணுறாரு மோகன். அவரும் ஃப்ரீ இல்லை, நானும் ஃப்ரீ இல்லை, இப்படி போயிட்டே இருந்தது. நான் எப்போ வந்தாலும் இங்கே இந்த 50 ஆண்டுகளில் எப்போ வந்தாலும் சகோதரர் மோகன் சார் வீட்டுக்கு போயிட்டு வருவேன். அவர் என்னுடைய, நாங்கள் ஒரு படம் எடுக்க வந்தோம். மோகன் எனக்கு ஒரு பையன் வேணும்னா அப்புறம் இவனை வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன். விளையாட்டாக சொன்னேன். நான் சீரியஸாக அவன் இங்கேயே இருந்து நல்லா பழகி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மோகன்கிட்ட ஃபுல்லாக ட்ரெயினப் ஆகி அழகாக வந்து கல்யாணம் பண்ணான் தேனியில். பட்டு மோகனும் என்னையும் தான் அழைச்சோம். மோகன் நீங்கள் வந்தீங்களா, ஞாபகம் இருக்கா? ரைட். அப்போ வந்து நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா அவன் லண்டனில் இருக்கான். இந்த 50வது ஆண்டு கொண்டாடணுன்ற ஒரு பிணைப்பு இருந்ததுனால்தான் இதை அவர் கொண்டாடுகிறார். ஆனால் எனக்கு இவ்வளோ பெருசாக கொண்டாடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. பிடிக்காதவங்க கூட வாழ்த்து செய்தி அனுப்புகிறாங்க. பரவாயில்ல, உங்களுக்கு 50வது வருஷம் கொண்டாடுறாங்க, நீ இன்னும் நிறைய நாள் வாழணும். அந்த ஒரு சாபம் விடுறது தான் எனக்கு பிடிக்கல. ஏன்னா ரொம்ப நாள் வாழக்கூடாது, இந்த மரியாதையோடு அப்படியே விலகிடணும், அதான் நல்லது. அதே மாதிரி இப்போ தத்தோஸ்ரீ இருந்தார். அவர் இருக்கும்பொழுது எல்லாருமே தமிழ்நாட்டிலேருந்து வந்தால் அவரை பணம் காசுக்காக போய் பார்ப்பாங்கன்னு விசு சார் சொன்னார், இயக்குனர் விசு சொன்னார். பட் நான் வந்து எங்கள் குடும்பத்துலேருந்து எங்கள் ஐயாவோ நான் அவங்களும், எங்கள் ஐயாவும் வந்திருக்கார் தனியாக அவர் நாடகம் நடத்துறதுக்கு. அதுக்கு பிறகு நானும் வந்தேன் இங்கே என்னுடைய நாடகம் ரத்த கண்ணீர்லாம் போடுறது. உதவிகள்ன்றது எதுவுமே பணம் கேட்டதில்லை. பட் நான் வந்து தத்துவஸ்ரீ கிட்ட உதவி கேட்டிருக்கேன். அங்கே எப்படின்னா சகாமட்டில் என்னுடைய ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருந்தபோது இது லாஸ்ட் டே உங்களுக்கு இந்த விசா கொடுத்து, ஸோ அதோட ஓவர், இதுக்கு மேலே 15 நாடகம் ஆயிடுச்சு, இன்னும் 15 நாடகம் போடணும்னா நீங்கள் போட முடியாது. ஏன்னு கேட்டேன். இல்லைங்க நாளைக்கு போட்டிங்கன்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவோம், அடுத்தது போர்ட்டிக்சன் போகணும். நான் உடனே என்ன செஞ்சேன், இருங்க எதுக்கும் கேட்கலான்னு தத்துவஸ்ரீ கிட்ட ஒரு உதவி கேட்டேன். எனக்கு தெரியாது இவருடைய நிலைமை என்னன்னு. அவர் அப்போ தான் ஃப்ளைட்டில் போக போகிறாரு, இந்தோனேஷியாவே எங்கேயோ போகிறாரு. அங்கேயே இருந்து எனக்கு கையெழுத்து போட்டு என்னுடைய டேட்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தார். That was a great help. இன்னொன்று என்னென்னா, சைனீஸ் ஹாலில் என்னுடைய நாடகம் நடக்கும்போது கேஎல்ல அதுக்கு ஒரு விசிட்டரை வந்து ஃபுல் நாடகத்தையும் பார்த்தார். ரொம்ப அன்பானவர். அவங்க வீட்லேயும் அம்மா வந்து இந்திர அம்மா வந்து என்னோட எப்பயும் நல்லபடியாக பழகக்கூடியவர். அதனால் அந்த குடும்பம் இல்லையே நினச்சேன். ஆனால் அவர் அற்புதமான ஒரு தொடர்கதையை வளர்த்து விட்டார் சரவணன் சார். அற்புதமான ஒரு மனிதன். அது மாதிரி ஒரு நல்ல நண்பரை நாம் பார்க்க முடியாது. டெஃபினட்டாக இந்த மாய்க்க இப்போ தலைவர் இருக்கார், இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் இவரை போல் எனர்ஜெட்டிக் பீப்புளெலாம் இருக்கிறதுனால தான் இங்கே வந்து தமிழ் ஓரளவுக்கு நிலைத்து இருக்கிறது. ஏன்னா எவ்வளோ பிளான் பண்ணாங்க இதை பிரிக்கணும் கொள்ளணும், சிங்கப்பூரில் பண்ண மாதிரி, அதாவது இந்த இவங்களெல்லாம் தனித்தனியாக தங்க விடுறது அதெல்லாம் செய்யணும்னு. இருந்தாலும் இவர்களை போன்றவர்களாம் இருக்கும் வரை இங்கே வந்து நம்ம ஆளுங்க நிறைய வர வேண்டியது இருக்கும். இந்த கிராண்ட் பசிபிக் இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன், இருக்கும். அப்போ அங்கே வந்து நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன், இந்த சிக்னலில் காருங்க நிற்கிறது போகிறது. My first trip to a foreign country அதான் Malaysia வில் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பரவாயில்ல, இவ்வளோ வெல் மேனர்டாக இருக்காங்களேன்னு. ஏன்னா நான் இருக்கிற ஊருடைய விஷயம் உங்களுக்கு தெரியும், ஜனநாயக நாடு நம்மது. அதனால் அங்கே வந்து இந்த அளவுக்கெல்லாம் ரொம்ப நியாயமாக நின்று போகிறதெல்லாம் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம். அவ்வளோதான் நான் சொல்ல முடியாது, அதுக்கு மேலே பெருசாக சொல்ல முடியாது. நல்ல ஊர், நல்ல செழிப்பாக இருந்தது. அப்போ நான் வந்து எனக்கு பார்த்துட்டு நேராக போனோடனே சென்னைக்கு போனோடனே ஏவிஎம் சரவணன் சார் அவர்கிட்ட போய் லெட்டர் எழுதி கொடுத்தேன். அப்போ நான் நடிகர் சங்க தலைவராக இருந்தேன். லெட்டர் எழுதி கொடுத்தேன். என்ன லெட்டர்னா, சார் Malaysia லேருந்து வரவங்க, சிங்கப்பூர்லேருந்து வர தமிழர்கள், அப்போல்லாம் இந்த அளவுக்கு உலகத்தில் எல்லா இடத்துலையும் தமிழர்களாக இல்லை அப்போ. ஏன்னா தகராறு இல்லாமல் நல்லா இருந்த நேரம் அப்போ. அப்போ போய் எழுதி கொடுத்தேன், இந்த தமிழர்கள் வந்தாங்கன்னா ஏவிஎம் கேட்டுக்கு வெளியவே நிறுத்துறீங்க, அவங்க உள்ளே அனுப்புங்க, அவங்க வேறு ஒன்றுமே கேட்க போகிறது இல்லை, பார்ப்பாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க, முடிஞ்சால் காப்பி வாங்கி தாங்க, இல்லைன்னா காப்பி வாங்கி தராதீங்கன்னு சொன்னேன். முதல்ல லெட்டர் எழுதி கொடுத்தது நான். ஏன் அந்த பெருமையை சொல்கிறேன்னா, நான் உணர்ந்தேன் இங்கே பார்க்கும்போது. எல்லா தமிழர்களுமே பார்த்துட்டோமா, அது கிடையாது. இருந்தாலும் பார்த்த அளவில் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு இடம் Malaysia. ரொம்ப ஒரு ஒரு டீசெண்டாக இருக்கிற ஒரு, நான் புகழ்ந்து பேசுகிறேன் இகழ்ந்து பேசுவேன்னு இல்லை. ஏன்னா எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்க நான் சொல்லிடுறேன். இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். I like Malaysia, I love to come to Malaysia. எப்பயுமே I always make it. எப்பயாவது எனக்கு கேட்டாங்கன்னா வந்துடுவேன். பட் இந்த 50 வருஷம் சர்வீஸுக்காக எனக்கு கொடுக்குறாங்கன்னா அது கொடுக்க வேண்டிய இடமே வேறு. இவங்க பார்த்தவங்க, அவங்க வந்து பார்த்து ரசித்தவங்க தான் இவங்க. இங்கே அங்கே அப்படி இல்லை, என்னை பார்க்குறவங்க அவங்களுக்கு அது ஃபீல் ஆகிற அளவுக்கு இங்கே இதை செய்கிறாங்கன்னும் போது உண்மையிலேயே சகோதரர் மோகன் அவர்கள், கராத்தே தியாகராஜன் அவர் தான் வந்து எனக்கு மோகன் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தார். கராத்தே தியாகராஜன் எனக்கு ரொம்ப நல்ல, என்னுடைய குடும்பத்தில் ஒரு மாதிரி அவர். தத்தோஸ்ரீயை பற்றி இப்போ பேசும்போது சொன்னாங்க, இவரெல்லாம் பாடினாருன்னா தத்தோஸ்ரீ உட்காருவார், கேட்பார். அவர் எப்பயுமே கலைஞர்கள்னு சொல்லிட்டாலே மரியாதை கொடுக்குறார். அது மாதிரி ஒரு மனிதன். இதனால் அந்த இடத்த வந்து டெஃபினட்டாக சரவணன் அவர்கள்லாம் இருக்காங்க. இப்போ இருக்கார், மயக்க தலைவர் இருக்கார். அவரும் ரொம்ப அமைதியான மனிதன் கேள்விப்பட்டேன். நான் நாளைக்கே நாளைக்கு அவர் வீட்டுக்கு போகிறேன். அவர் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அடுத்த நாள் ஊருக்கு போகிறேன். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு 50வது ஆண்டு நடத்துகிறாங்க பாருங்க, இந்த நிகழ்ச்சியை என்னால் மறக்க முடியாது. நான் ஏன் பொதுவாக வந்து எனக்கு ஃபங்க்ஷன் இப்படிலாம் பண்ணாதீங்க, வாழ்நாள் சாதனையாளர்னு பண்ணுறாங்க. போன வருஷமே எனக்கு ஒரு 9 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் தான் இருப்பேன், சினிமாவில் தான் இருப்பேன், சினிமாக்காரர்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். அது என்னுடைய சுபாவம் இல்லை. எங்கள் ஐயா கிட்டேருந்து, நடிகர்கள்கிட்டேருந்து வந்தது அது. அது எங்கள் பிறவி குணம். ரொம்ப நான் ஒழிச்சு பேச முடியாது. I cannot be an hypocrite. நான் I always love Malaysia people. Thank you. நன்றி, நன்றி.